வணக்கங்க. இந்த பிள்ளை வந்து அய்யர் புதூர் மெயின் ரோட்டில் தான் இப்படி அங்கிட்டும் இங்கிட்டும் உலாவிட்டு இருந்திருக்கு. இருட்டில் பார்க்கும்போது அடிபட்டிருக்கும் போல் அப்படின்னு சொல்லி இறங்கி பார்த்துருக்காங்க. இவர் நம்ம இதில் புகழ் அவர் தான் பார்த்துருக்காரு. அவர் ஒரு ஒர்க் விஷயமா அலங்காநல்லூர் டு மதுரை வரும்போது ஊட்டில் தான் அந்த அய்யர் புதூர் இருக்குது. ஸோ இறங்கி பக்கத்தில் விசாரிச்சிருக்காரு, இது எத்தனை நாளாக இருக்குது இந்த மாதிரி அப்படின்னு விசாரிச்சிருக்காரு. ரொம்ப நாளாக இருக்குது, ஆனால் யாராவது சாப்பாடு போடுறாங்களா, கேர் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஃபீடர்ஸ் இருக்காங்களான்னு. அங்கே யாருமே அந்த மாதிரி இல்லை. காலில் வர புண்ணு காலவே காணோம், முதுகில் அடிபட்டிருக்கும். அப்படியே அது ஒரு 20-25 நாளில் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும் எலும்பு. இப்படியே வாழ பழகிட்டாங்க. ஆனால் தேய்ச்சி தேய்ச்சி புண்ணாகிட்டே இருக்குது. கீழே அந்த பாதத்தில் பாதி காணாங்க. ஸோ இந்த புண்ணு இப்படியே விட்டுட்டோம்னா அப்படியே மேலே ஏறி ஏறி செப்டிக் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆகி இறந்துருவாங்க. ஸோ இந்த நல்ல டைமில் கரெக்டாக கண்ணில் பட்டிருக்கா. இப்போ என்னோடய வீட்டில் தான் இருக்கா. ஒரு 5 to 7 days வந்து என்னோடய இடத்துல நான் குவாரண்டைன் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அந்த புண்ணு ஆற்றுறக்குரிய மருத்துவம் பார்த்துட்டு ஃபர்தராக என் ஷெல்டருக்கு மூவ் ஆன் பண்ணிடுவேன். நீ லைஃப் லாங் இவன் என் ஷெல்டரில் தான் இருப்பாள். இவளை பற்றி இன்னும் கொஞ்சம் அப்டேஷன் வந்து நான் திரும்பி இறக்கி விடும் போது சொல்கிறேன். ரொம்ப நன்றிங்க.